இங்கே பாருங்கள், இந்த மஞ்சளை வந்து நான் கிட்ட தள்ளி விட்றேன். இந்த எறும்பு வந்து இது தூரமாக தள்ளி வச்சுட்டு போயிருக்கு. இப்போ நான் கிட்ட தள்ளுறேன் பாருங்கள். எங்கே இருக்குது? இப்போ பாருங்கள், அந்த குழிக்குள்ளே தள்ளி விட்றேன். அது என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். பாருங்கள், ஒரு எறும்பு எடுத்துகிட்டு வருது பாருங்கள். தூரமாக உருட்டிட்டு வருது பாருங்களேன் அந்த மஞ்சளை. பாருங்கள், இப்போ அந்த குழிக்குள்ளே போட்டுட்டு அது என்ன பண்ணுதுன்னு பாருங்களேன். பாருங்க, எவ்வளோ அழகாக அந்த வாயில் கவ்விட்டு வந்து எப்படி இழுத்து விடுது பாருங்களேன். வாயிலே கவ்விட்டு வந்து போகிற அளவுக்கு அதுக்கு எவ்வளோ சத்து பாருங்கள். அதோட சைஸ் அளவு இருக்குது அந்த மஞ்சள். பாருங்கள், போட்டிருக்கேன் மறுபடியும் குழிக்குள்ளே. எவ்வளோ அழகாக தூக்கிட்டு வருது. இப்போ இந்த சர்க்கரையை போடுறேன் பாருங்கள். சர்க்கரையை போட்டு வளர்க்குற சர்க்கரையை உள்ளே போட்டுட்டேன். தெரியுதுங்களா? சர்க்கரையை உள்ளே போட்டுட்டேன். அதையுமே வெளியே இழுக்குதா இல்லை உள்ளே இழுத்துட்டு போதான்னு தெரியல. வெளியே தான் இழுக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், குங்குமம்லாம் தள்ளியிருக்கேன். அது என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். அப்படியே அந்த மஞ்சள் இழுத்துட்டு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், அது ஏதோ எடுத்துகிட்டு வந்துருக்கு. கல்லா தேவையில்லாத பொருளெல்லாம் குழிக்குள்ளேருந்து வெளியே எடுத்துகிட்டு வர்றது எவ்வளோ அழகாக. ரொம்ப அறிவு, ரொம்ப சக்தி. அதாவது பல மடங்கு அந்த அதோட எடையை விட பல மடங்கு வெயிட்டை தூக்குன்னு சொல்லுவாங்க எறும்பு. அது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாயிடுச்சு. நாங்கள்லாம் எறும்புக்கு சர்க்கரை போட்டு வளர்க்குறோம். பார்த்தீங்களா, சர்க்கரை தெரியுது பார்த்தீங்களா, எப்படியெல்லாம் கடித்து சாப்பிட்றாங்கன்னு.